ஆமாம், நீ மட்டும் போய் ஏற்கனவே பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டேன்னு அம்மா சொல்லுச்சு, உண்மையானே? என்னடி மோனா, இப்போ என்ன சொன்ன? பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்லம்மா, அதான் அண்ணேன்னு கூப்பிட்டேன். நான் அண்ணேன்னு கூப்பிட்டாங்க கூட உங்கள் ரெண்டு பேருக்கும் பொறுக்க மாட்டுது. அப்படி இல்லடி, நீ திடீர் திடீர்னு கூப்பிட்றியா, அதான் நானே சாக்காயிட்டேன். ரொம்ப சாக்காகாதம்மா, சாக்கா கொஞ்சமாக குறைச்சிக்கோ. டேய் அண்ணா, எனக்கு இப்போ பதில் சொல்லு. நீ ஏற்கனவே போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டியாம்ல, உண்மையா அம்மா சொல்லுச்சு? அதுவும் ஏதோ மாப்பிள்ளைய மாற்றி கலவரம்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு அம்மா சொல்லுச்சே, உண்மையானே?
அட, அதெல்லாம் ஒரு பெரிய கலவரம்லாம் இல்லை மோனா. காவியா எனக்கு ஃபோன் பண்ணி அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னு சொன்னான். அந்த மாப்பிள்ளை யாருன்னு விசாரிச்சா அது என்னோட ஃப்ரெண்டு தான். அப்புறம் என்ன, அவன்கிட்ட போய் எங்களோட லவ்வை சொன்னேன். அப்புறம்தான் நடந்ததே வேற.
அப்படி என்னடா நடந்துச்சு?
என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது ரகு தாண்டி. ரகு தான் காவியாவுக்கு மாப்பிள்ளையாக பார்த்துருந்துருக்காங்க. இதை அம்மா அவன்கிட்ட சொல்லலையா?
அட என்னடா நீ, கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் விஷயமே என்னன்னு எனக்கு தெரியும். அப்புறம் போகிறப்ப சொல்லிக்கலான்ட்டு அவட்ட நான் அரைகுறைய சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். சரிண்ணே, உன் ஃப்ரெண்டு ரகு அடுத்து என்ன சொன்னாங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
அப்புறம் என்ன, ரகு எங்களோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். அவனோட நானும் சேர்ந்து பொண்ணு பார்க்க போனேன். ஏன் அங்கே எங்களோட பிளான் படி நான் தான் மாப்பிள்ளையை நடித்தேன். அது ரகுவோட அம்மா அப்பாவுக்கே தெரியாது. ரகுவை பார்க்குறதுக்கு நான் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனனால ரகு அம்மா அப்பா எனக்கு நல்ல பழக்கம். அதனால் அவங்க என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறவாங்கன்ட்டு ரகுவோட வீட்டுக்கு அப்புறம் போய் நாங்கள் எல்லா விஷயத்தையும் சொன்னோம். அவங்களும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க தான் இதை பற்றி எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லி எங்களோட லவ்வை அக்செப்ட் பண்ணி எங்கள் கல்யாணத்துக்கு நாங்கள் பேசுகிறோன்னு சொன்னாங்க. இப்போ நம்மளையும் வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம காவியா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
அட பாவி, நீ சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப என்னமோ படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குடா. ஏன் நீ சொல்கிற மாதிரியே ரஜினிகாந்த் தில்லுமுழு படத்தில் அப்படிதான்டா நடிச்சிருப்பாரு. அந்த ஸ்டோரி மாதிரியே நீ ரியலாகவே பண்ணிட்டு வந்திருக்கியேடா. உன்னோட லவ் ஸ்டோரி வச்சு ஒரு படமே எடுத்துடலாம்டா. அந்த அளவுக்கு இடியா பச்சுக்கள் மாதிரி கலவரத்தை பண்ணிட்டு வந்திருக்கடா. ஆமா, உன் ஃப்ரெண்டோட அம்மா அப்பா பொண்ணு வீட்டில் போய் பேசினா அவங்க எப்படி ஒத்துக்கிருவாங்க நீ நம்புற? அங்கே போய் எங்களையும் மாட்டி விட போற பாரு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையாகாது மோனா. ரகுவோட அம்மா அப்பா காவியா அண்ணனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால அவங்க சொன்னால் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிருவாங்க. அதனால தான் நானும் நம்பி போகிறேன்.
அதோ அங்கே பழக்கடை இருக்குது, நான் அப்படியே ஓரமாக நிப்பாட்டிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். கார்லேயே வெயிட் பண்ணுங்க.
சரிடா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்துரு, நமக்கும் டைம் ஆச்சு. எம்மா நீ எதுக்குமா பதற? அவனோட வேலையை தான் நம்ம போகிறோம். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜெட்டு வேகத்தில் வருவான் பாரு.
அப்படியே குள்ள கத்திருக்கா, உன்னால் எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ டார்ச்சர் பண்ணுற. இரு, காவியா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் உனக்கு வைக்கிறேன் டாப்பு.
பிரதர், என்கிட்ட எதுவும் சொன்னீங்க?
ம் இல்லை. ஏண்டி நீ வேற, நானே காரை எங்கே பார்க் பண்ணுறேன்னு பார்த்துட்ருக்கேன்.
ஓ, நான் கூட என்ன எதுவும் திட்டியான்னு நினச்சிட்டேன்.
ம் ம் எப்போ பார்த்தாலும் நான் உன்னை திட்டுவேனே நினச்சிட்டு இருக்கேன் மோனா. உன்னை திட்ட எனக்கு மனசு வருமா? சரி சரி, இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஒரு வழியாக ஃப்ரூட்ஸ் வாங்கியாச்சு. பக்கத்துலேயே ஸ்வீட் கடை இருக்குது, அங்கேயே போய் ஸ்வீட்டும் வாங்கிட வேண்டியதான். என்ன ஸ்வீட் வாங்குறது? சரி, எல்லா ஸ்வீட்லேயும் ஒன்று ஒன்று வாங்கிட வேண்டியதான். ஸ்வீட்டும் வாங்கிட்டோம். நம்ம வந்துட்டுருக்கோன்னு காவியாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடணும். ஹலோ காவியா.
டேய் ராகுல், எங்கடா இருக்கீங்க?
ம் ம் காவியா, நான் அது சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். ஆன் the வே, இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அங்கே வந்துடுவோம்.
ஓ அப்படியாடா, ஓகே. நானும் கிளம்பி ரெடியாக தான்டா இருக்கேன். உங்கள் வீட்டில் இருந்து நீ கூப்பிட்டு வரேன்னு சொல்லுவோம். நானும் சாரி கட்டிட்டேன்.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். மாமியா நாத்தனா வராங்கனோ அவங்களுக்கு மட்டும் மரியாதை, சேலை கட்டி மேக்கப் பண்ணி உட்காந்துருக்க. சரிடி, டைம் ஆச்சு, ஃபோனை வச்சிடுறேன், நேரில் வந்து பேசிக்கலாம். ரகு அப்பா தாம்மா கால் பண்ணுறாங்க.
ம் எடுத்து பேசுப்பா. நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாதான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா அவங்களுக்கு முன்னாடி நம்ம போய் நின்றோம்னா அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுகிறேன்னு தெரியாது, சங்கடமாக இருக்கும். அதனால் கேட்டுட்டு போகலான் தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். படக்குன்னு என்னன்னு கேளுப்பா.
ஹலோ அங்கிள். ஆ ராகுல், நாங்கள் காவியா வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஆ நாங்களும் ஆந்தவே அங்கிள், இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் அங்கே வந்துடுவோம். ஓகே ராகுல், வாங்க. அம்மா, ரகுவும் அவங்க அப்பாவும் காவியா வீட்டுக்கு போயிட்டாங்களாம், நமக்காக தான் அவங்க வெயிட்டிங்.
நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்ப்பா. <laughs> ஏம்மா பொண்ணு வீட்டில் அடி கொடுக்குறக்கு ஆள் கம்மியாக இருக்கணும், ஆள் சேர்க்கிறியா நீ?
எப்பவும் positive-ஆக திங்க் பண்ணுடி. அவங்கள அடிக்க சொல்லி நீயே அவங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி பேசுகிற. ஆ ஆ, உன் மகன் பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு அப்புறம் எப்படி பேசணுமா?